வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச கண்மை தகவலை கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. திருமாவளவன் அவர்கள் பேசும்போது இன்னைக்கு மைக் அணைக்கப்பட்டது. எவ்வளவோ பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பேசும்போது அணைக்காத ஒரு மைக்கு தமிழகத்திலிருந்து சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது அணைக்கப்படுது அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக கூட இல்லை, நியாயமான விஷயத்தை பேசி அது மோடியை மட்டுமல்ல, இந்தியாவை மட்டுமல்ல, உலக நாடுகளின் கவனத்தை பெறுங்கிறனால மைக் அணைக்கப்பட்டது. இது வந்து ஒரு ரொம்ப மோசமான நடவடிக்கையை நம்ம பார்க்குறோம். ஜனநாயகத்தில் வந்து இதெல்லாம் எப்படி சகிக்க முடியுதுன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், இன்றைக்கி ராகுல் காந்தி மற்றவர்களும் நடந்து கொண்ட விதத்தை பார்க்க ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. இன்னைக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுல இந்தியா கூட்டணி ரொம்ப தெளிவாக இருக்குது. குரல் வாக்கெடுப்பு வந்து ஏன் நடத்துனாங்க? எல்லாரும் ஓட்டுப்பதிவு தான். ஏன் நம்ம மோடி அவர்களுக்கு எப்பயுமே இவிஎம் தானே பிடிக்கும். ஏன் இப்போ குரல் வாக்கெடுப்பு நடத்துனீங்க? குரல் வாக்கெடுப்பு நடத்துற உள்ள நோக்கம் என்ன? ஆம் என்போர் ஆம் என்க, உள்ளார் என்போர் உள்ளார் என்கன்னு சொல்லுவாங்கல்ல சபாநாயகர். ஆம் நிறைவேற்றப்பட்டது, முடிஞ்சு போச்சு கதை. ஏற்கனவே நம்ம அப்படி தானே சொன்னோம். எல்லாம் இவிஎம் வச்சு அப்படி பண்ணிட்டு 400 சீட்டு மோடி ஜெயிச்சிருவாருன்னு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் சொல்லிடுவார், 6 கட்டமாக நடத்துவார் அப்படின்லாம் மீம்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு என்ன நடந்தது? எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன? சரி, இங்கேருந்து யார் அங்கே ஓட்டு போட போகிறா, அங்கேருந்து யார் இங்கே ஓட்டு போடுவார், அப்படி தானே மக்கள் எதிர்பார்த்தாங்க. மக்கள் எதிர்பார்க்கறதே தப்பா அப்படின்னா இது ரைட்டு தான். ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் இவருக்கு என்ன ஆதரவு, இவருக்கு என்ன ஆதரவுன்னு. இந்தியா கூட்டணிக்கு எவ்வளோ ஆதரவு, விலை கொடுத்து வாங்கிட்டாங்களா, இல்லை அங்கே இருக்கவங்க இங்கே மாதிரி ஓட்டு போட்டாங்களா தெரியணும்ல. அப்போ நல்ல வாய்ப்பை ஏன் என்டிஏ, அதாவது மோடி அவர்கள் தான் அதை முடிவு பண்ணணும். இல்லை இல்லை ஜனநாயக பூர்வமானலாம் பேசினா நீங்களே சிரிச்சிருவீங்க, ஜனநாயக பூர்வமாக வந்து மோடி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன, ஏன் வந்து குரல் வாக்கெடுப்பு? அப்போ ஒன்று தெரியுது, ஒருவேளை யாராவது மாற்றி கீத்தி ஓட்டு போட்டால் சிக்கலாக போயிடும். அந்த அச்சம் தானே, வேற என்ன காரணம்? இல்லாட்டினா இந்தியா கூட்டணியை தோலுரித்து காட்டும் நேரம் இது. உங்களுக்கு கிடைச்ச அருமையான வாய்ப்பு. ஏன்னா பிஜேபியில் இருக்கவங்க சொல்கிறாங்க, மோடி அவர்கள் சொல்லிட்டா போதும், ஏன்னா கடவுளின் மாறு குழந்தை, கங்கை தாயின் தத்துப்பிள்ளை, அவர் சொன்னால் 400 பேர் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜனநாயகவாதிகள் இன்னும் இருக்கிறார்கள். எங்கே இருக்காங்களாம்? திமுகவில் இருக்காங்க, மம்தா கட்சியில் இருக்காங்க, இவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்ன கேட்டு ஓம் பிர்லா தான் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களாம். அதை வந்து ராகுல் காந்தி தடுக்கிறாரு பாருங்க, அந்த கூட்டணி பிளவு பொருன்ட்டு. ஏங்க முதல்ல உங்கள் கூட்டணி ஒழுங்காக இருக்குதான்னு பார்க்காம எதிர்கட்சியே பற்றி பேசிகிட்டு இருக்கிறது. இன்னைக்கு ராகுல் காந்தியோடைய பெருந்தன்மை உண்மையிலேயே தான் பாராட்டணும். ஏன்னா குரல் வாக்கெடுப்பு நடக்குது, இதற்கே திட்ட முடியும். என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? குரல் வாக்கெடுப்பு நடத்துனீங்க, மரியாதை இது பண்ணுங்க, ஓட்டுட்டு போவீங்கன்னு சொல்லியிருக்க முடியும். சரி, ஆரம்பத்திலே ஒரு மோதல் போக்கு வேணாம். வெளி வெகுஜன மக்கள் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லப்பா எதிர்ப்பை காமிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு அவர்கள் குரல் வாக்கெடுப்பு நடத்தினது, அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிற கதை. அப்போ இதுலேருந்தே நல்லா தெரியுது உள்குத்து நடந்துட்டு இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மோடி அவர்கள் என்ன பண்ணுவார்னா, இந்தியா கூட்டணியில் ஒருவேளை இந்தியா கூட்டணியிலேருந்து ஒரு 2 பேர் ஒருத்தர் இவர்கிட்ட மாறி ஓட்டு போடுற மாதிரி இருந்தால் ஓட்டிங் மிஷினே வச்சுருவோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். என்னங்க உங்கள் இடத்துலயே ஒரு 3 கருப்பாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்ல மாட்டார், உங்கள் இடத்தில் 3 நேர்மையாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லுவார். இது என்ன கதை அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் பேச கூப்பிடுறாங்க. அப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன, இந்த நாட்டில் ஏற்கனவே சர்வாதிகாரம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க, தேசப்பிதா காந்தி அவர்கள் சிலை உட்பட முக்கியமானவருடைய சிலையெல்லாம் அகற்றப்பட்டிருக்கிறதுன்னு அவர் பேச ஆரம்பிக்கும் போதே மைக் எதுக்கு ஆஃப் பண்ணுறீங்க? இருக்கிறது தானே சொல்கிறார், இல்லாமையே சொல்கிறாரு. ஒருவேளை அந்த சிலையெல்லாம் அப்படியே இருக்கா என்னென்னு புரிய மாட்டேங்குது நமக்கு. கேட்டால் வந்து வரலாற்றில் நாங்கள் தான் வந்து வரலாற்றை காப்பவர்கள்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் உங்களுடைய வரலாறு எடுத்தால் ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் தான் சொல்கிறீங்க வரலாற்றை மாற்றி அமைக்கணும்னு. எமர்ஜென்சி இந்திரா காந்தி கொண்டு வந்தாரா? கொண்டு வந்தார். அவர் மன்னிப்பு கேட்டார், அவரை மக்கள் தோக்கடித்தார்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட இந்திய மக்கள் மட்டும்தான் தோக்கடித்தார்கள். தென்னிந்தியா தமிழகம் உட்பட நிறையா ஸ்டேட்டில் அப்பவும் அவங்க ஜெயிச்சாங்க, அதையும் மறந்துடக்கூடாது. அதையெல்லாம் தாண்டி என்ன நடந்தது? நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்தியா மோடி அவர்கள்னு டக்கு ஞாபகம் இருந்தது பாபர் மசூதி இடிப்பு, கருப்பு நாள் கருப்பு நாளுங்கிறீங்க, மறக்க முடியுமா? டிசம்பர் 8ன்னு அவங்க போடுறாங்கல்ல, அதை மறக்க முடியுமா? இந்தியாவில் வந்து ரத யாத்திரை பண்ணுறேன்னு அத்வானி போனதை மறக்க முடியுமா? சவார்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்தாரே, அதை மறக்க முடியுமா? அதுக்கப்புறம் பென்ஷன் வாங்கினாரே, அதை மறக்க முடியுமா? காந்தியாரை சுட்டு கொன்ற கோட்ஸே RSS காரங்கிறதை மறுக்க முடியுமா? அதனால் இன்னும் காந்தியாரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்கள்ங்கிறத மறுக்க முடியுமா? ஒருவேளை மோடி அவர்கள் மெஜாரிட்டியாக ஜெயிச்சால் காந்தி படத்தை தூக்கிட்டு மோடி படத்தை போட மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? மறுக்க முடியுமா? எல்லா முடிவுகளும் ஒரே ஆள் எடுக்கிறார் என்றால் ஜனநாயகம் எதற்கு? கரெக்டா? அதுவும் புத்திசாலியானா இருந்தாலும் பரவாயில்ல, புத்தியே இல்லாத ஒருத்தர் அப்படிதான் சொல்லணும். யாராவது பண மதிப்பிழப்பு நடவடிக்கைனாரு, என்ன பலன் கிடைச்சது? கருப்பணம் ஒளிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் தேர்தல் நேரத்தில் அம்பானி அதானி எல்லாம் ஏகப்பட்ட பணத்தை கொடுக்கிறாருங்கிறாங்க. அப்புறம் அந்த அவங்கள எதுக்கு நீங்கள் உங்கள் பதவியேற்பு விழாக்கு கூப்பிட்றீங்க? பெரிய நியாயவாதி மாதிரி பேசுறீங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாயம் வெளுத்து போச்சுங்க. அதாவது நமக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு முடிவு பண்ணியாச்சு. முதல்ல எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன். நீங்கள் என்னதான் பண்ணாலும் மசோதா முடிவு பண்ணோம்னா இன்னைக்கு ஆதரவு வேணும். அப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? எந்த கட்சியை உடைக்கலாம்? கொஞ்சம் யோசனை பாருங்க. மம்தா பானர்ஜி அங்கே சிஎம் இருக்காங்க, அவங்க கட்சியை உடைக்க முடியுமா? இந்த பக்கம் யார் இருக்காங்க? ஸ்டாலின், அவங்க கட்சியை உடைக்க முடியுமா? நீங்கள் சுற்றி சுற்றி பாருங்களேன், எந்த கட்சியை உடைப்பீங்க? ஒன்றே ஒன்று, ஆம் ஆத்மியை உடைக்க வேணால் ட்ரை பண்ணலாம். பாவம் அவங்ககிட்ட தான் 3 தான் இருக்குது, அவங்கள வேணால் உடைக்க ட்ரை பண்ணலாம். உத்தவ் தாக்கரேலேருந்து எங்கேயும் உடைக்க முடியாது. ஏன்னா மகாராஷ்டிராலேருந்து இங்கேருந்து எல்லாத்துலையும் தேர்தல் நடக்குது. ஏற்கனவே 4 உங்கள் எம்பி 4 பேர் மம்தா பானர்ஜிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வரக்கூடிய 4 இடைத்தேர்தலை நீங்கள் மொத்தமாக ஊற்றி மூட போகுது. இப்போ அஜய் யார் உத்தரப்பிரதேசம் நீங்கள் ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருந்தீங்களே அஜய் ராய், இப்போ என்ன சொல்லியிருக்காரு? மோடி அவரை எதிர்த்து போட்டிட்டவர், ஐயா மேலே வந்து கூரை ஒழுகுதியா? கூரை ஒழுகுதா? என்னங்க அது கூரை? சாதாரண ஏழைகள் வீட்டு கூரை ஒழுகும்.
ஆனால் மோடி பல ஆயிரம் கோடியில் கட்டின ராமர் கோயில் வந்து மேலே கூரை விடுது. முதல்ல பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க அந்த சுற்றுச்சுவர் இழுந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அது அபசகுணம், பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே உளுந்து போச்சு, அப்போ என்னங்க ஆகும், முடிஞ்சு போச்சு ஆச்சுங்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஆர்எஸ்எஸ் முட்டு கொடுக்குற ஆர்எஸ்எஸ் இப்போ கை விட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. யோகிக்கு உதறல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னடா அது ராமர் ராமர்னோ ராமரே ஊழலாம். இப்போ காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்கிறாரு, அஜய் ராய், சவப்பெட்டியிலையும் ஊழல், கோயில்லையும் ஊழல், இதுதான் இவங்களுடைய கல்ச்சர். பிறப்பு முதல் சுடுகாடு வரை எல்லாத்துலேயும் ஊழல், கடவுள் ஊழல் பண்ணார், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த கூரை மேட்டர் வந்து மக்கள்கிட்ட எந்த மாதிரி சென்டிமெண்ட்டில் போய் இருக்கும் சொல்லுங்கள். என்னங்க அது பிஜேபி என்ன இருந்தாலும் இப்படி பண்ணிடக்கூடாதுங்க, இதெல்லாம் சம்பாதிக்கிறது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இதை வச்சு தான் நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்க. அப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் யூபியில் எப்படி இருக்கும் நிலவரம்? இப்போயே எப்படிங்க இருக்குது நிலவரம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ நீங்கள் உள்ளக்குள்ளே என்ன கணக்கு போடுறீங்க? அதாவது வந்து ஜாட்டின வாக்குகளை பண்ணி தருவாருன்னு இவரை கூப்பிட்டு வச்சா யாரை, நம்ம அஜித் சிங் அவங்க பையனை ஜெயந்த் சௌத்ரி, அவர் வாங்கியே தெரில, அவர் மட்டும் ஜெயிச்சிட்டாரு. இந்த உள்ளுக்குள்ளே புலம்பிகிட்டு இருக்காங்கல்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நாடாளுமன்றம் மிக மிக அமர்க்களமாக ஆரம்பித்திருக்கிறது. குரல் ஓட்டு அப்படின்னு ஒன்றையே தெரியுது. பிஜேபியுடைய பலவீனம். இன்னும் குறிப்பாக ஏன் வந்து இந்தியா கூட்டணி அமைதியாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்னா, சரி வேணாம், இப்போதைக்கு பிரச்சனை பண்ண வேணாம், எப்படி அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, தேவையில்லாமல் ஒரு மோதல் போக்கு வேணாம், நம்ம பாட்டுக்கு பண்ணி. ராகுல் காந்தி நல்லா பேச்சு. திருமாவளவன் அவர்களுடைய மைக் அணைக்கப்பட்டது உண்மையிலேயே இன்னைக்கு வெகுஜன மக்களின் கவனத்தை பெறும். எவ்வளோ இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த யாருப்பா இவர், தமிழ்நாட்டில் என்ன கட்சிப்பா எல்லாரும் பேசுவாங்கல்ல. அதையும் தாண்டி இவ்வளவு தைரியமாக உரக்க குரல் கொடுத்த தொல் திருமாவளவர்களுக்கு தமிழன்கிற உண்மையிலே நமக்கு பெருமை தான். மீண்டும் சொல்கிறோம், இந்த தேர்தலை இப்போ இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான்னு கேட்டால் எதிர்கட்சிகளுடைய மூவெல்லாம் பார்த்தா ஒரு நம்பிக்கை இருக்குது. அவ்வளவு எளிதாக மோடி வந்து இது பண்ணுவார். இன்னொன்று, இவர் கட்சியை உடைப்பாருன்னு சொல்கிறாங்க, நமக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கட்சியெல்லாம் உடைக்க மாட்டார். ஏன்னா இவருடைய நாற்காலி ஆடிக்கொண்டிருக்கிறதுங்கிறது மக்களுக்கு தெரியும். அடுத்து உடனே தேர்தல் வருது. போன தடவை பார்த்தீங்கன்னா மோடி வந்து பதவியேற்றார் மெஜாரிட்டியாக. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தேர்தல் இல்லை, உடனே தேர்தல் இல்லை. இன்னொன்று 5 மாண்டத்தை தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருந்தாங்க. இப்போ ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எம்பிக்களும் இருக்காங்க, ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.